எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு கொம்பு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார். ஆ, ஆ, கொம்பு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார், சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு.
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
திங்களோடும் செழும் பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். தமிழுடன் பிறந்தோம் நாங்கள்.
வணக்கம், நான் சத்தி கதைக்கிறேன். ஏன் வந்திருக்கிறேன்னு சொன்னால், இலங்கை ஜனாதிபதி தேர்தல் இருபத்தோராம் தேதி வருது. அது சம்மந்தமாக கதைக்கலாம் என்று எங்கள் திரு அரியேந்திரன் ஐயாவுக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். சங்கு சின்னத்தில் கேட்கிறார். நீங்கள் நினைக்கலாம், என்னடா தோக்க போகிறவருக்கு வாக்கு கேட்டு வரோம்னு சொல்லி. உண்மைதான், தோக்கத்தான் போகிறோம். என்றாலும் எங்களோட சுயநிர்ணய உரிமையை நாங்கள் ஒரு தமிழ் மக்கள் என்ற முறையில் நாங்கள் அதை கேட்க வாரோம். இதில் சில பேரை நான் சொல்லலாம். இப்போ நீங்கள் நாங்கள் யாருக்கு ஓட் பண்ணாலும் நாங்கள் வெளியே இயலாது. இலங்கை சட்டப்படி எங்களுக்கு ஐம்பது வீதத்துக்கு மேலே நாங்கள் ஓட்ஸ் எடுக்கணும். அப்போ எக்காரணம் கொண்டும் தமிழன் ஒரு ஜனாதிபதியாக வர இயலாது. ஆனால் எங்களோட பலத்தை நாங்கள் மக்களுக்கு காட்டலாம். நீங்கள் ரணிலுக்கு வாக்களிச்சிங்கன்னு சொன்னால் இதுவரை காலத்தில் ரணில் எங்களுக்கு ஒன்றும் செய்யலை. விடுதலை புலிகளை உடைச்சதுக்கு காரணம் ரணில். முன்னின்று நரி வேலை செய்து உடைச்சது ரணில். அடுத்தது பார்த்தீங்கன்னா சஜித் ஆயிரம் புத்த விகாரம் கட்ட போகிறேன். நான் நினைக்கிறேன் வடக்கு கிழக்கில் இருக்கிற அவ்வளோ அரச மரத்திலேயும் புத்தர் சிலை வந்துடும் சஜித் வந்தார். அடுத்தது அனுரகுமார திசநாயக்கா. அவர் எங்களுக்கு புதுசாக வந்திருக்கிறார், வெ வெல்லக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. ஆனால் வடக்கு கிழக்கு இணைப்பை முன்னின்று இல்லாமல் செய்தவர் அவர்தான் எங்களுக்கு எதிராக. அடுத்தது ராஜபக்சோட மகன் இனப்படுகொலையாளி. இவர்களுக்கெல்லாம் நீங்கள் வாக்களிக்கிறதுக்கு கியூவில் போய் நிற்கிறீர்கள். அப்போ ஏன் எங்களோட பலத்தை காட்டுறதுக்கு திரு அரியேந்திரன் ஐயாவுக்கு நாங்கள் வாக்களிக்கல? சங்கு சின்னத்துக்கு நாங்கள் அடிமையாக வாழ்ந்துட்டோம். அடுத்த அடுத்தவன் மொழியை பெருசாக நினைச்சுக்கொண்டு தமிழ் மொழியை நாங்கள் இழந்து கண்டு போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், சின்னலேயே நாங்கள் கோயிலுக்கு போய் ஐயர் சொல்கிற ஓம் ஹந்தாயனமான் கவிதாயனமான் தான் எங்களுக்கு தெரியுது. காதுக்கு என்ன விளக்கமே தெரியாத கும்பிட்டுட்டு வருவோம். ஏன்டா கடவுளுக்கு அந்த மொழி தெரியும். அதே மாதிரி தான் சின்னல நாங்கள் விளையாடைக்கு கள்ளன் பொலிஸ் விளையாடி இருப்போம். அதில் பொலிசாக வாரவன் சிங்களத்தில் கதைப்பான். ஏ மக்கே கோமதை ஏதோ ஒன்று கதைச்சா பயந்துருவோம். அது இப்போவும் தான் எங்களுக்கு இருக்குது. போர்டரில் போய் மறைச்சான்னு சொன்னால் சிங்களத்தில் அங்கே கதைக்கிறான். ஈவன் தமிழ் பொலிஸ் கூடி சிங்களத்தில் அங்கே கதைக்கிறான். ஏனென்றால் சைக்காலஜிக்கலாக நாங்கள் பயந்துருக்கிறோம் அந்த மொழிக்கு. தமிழ் பேசுகிற ஈவன் தமிழர் ஆனால் பொலிஸ் கூடி சிங்களத்தில் எங்களோட கதைக்க வரான். ஏனென்றால் அது பெருமையாக நினைக்கிறான், அந்த மொழி வந்து எங்களை பயப்படுத்தி வச்சிருக்குன்னு சொல்லி. இதையும் தாண்டி நாங்கள் இன்னைக்கு தமிழ் மக்களுக்காக வேண்டி ஜனாதிபதியாக வரையில்லாமல் தெரிஞ்சும் கூடி நாங்கள் ஒரு ஒரு ஆளை முன்னிறுத்தி வெளிநாட்டு தமிழர், இலங்கை தமிழர் எல்லாரும் சேர்ந்து கேட்க கேட்க ஏன் நீங்கள் வாக்களிக்க இயலாது? ப்ளீஸ் சங்கு சின்னத்துக்கு ஏன் உங்களோட வாக்கு கொடுக்க இயலாது? திரும்ப திரும்பவும் நீங்கள் சிங்கள மக்களுக்கு வாக்களித்து உங்களோட வாக்கை செல்லுபடியாக செய்கிறலும் பார்க்க.